The Chennai Silks, let the celebrations begin, presents The Political Voice.
பாசிச பாஜகவை 60 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை அலோ பண்ணல. உங்களை எங்க அலோ பண்ணுச்சு? 67 நீங்கள் காணாமல் போனது தான். தமிழ்நாட்டில் உங்க எங்கேயாவது வாங்க வர முடிஞ்சதா? நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், ஆனால் பேச்சுவார்த்தை நடக்கலை. இது என்னங்க இது? இது புது டெக்னிக்காக இருக்குது. வரும் ஆனால் வராது கதையாக இருக்குது. எய்ம்ஸை வச்சு கிண்டல் பண்ணுறவங்க அந்த 10 வருஷத்தில் ஒரு எய்ம்ஸ் எங்கேயாவது கேட்டிருப்பாங்களா பாருங்க. 150 பெட்டை கொண்ட ஒரு மிகப்பெரிய பில்டிங் வந்து ஓவர் நைட் வராதுங்க, அதுக்கு டைம் ஆகும்.
7 வருஷமா
ஆகுங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Presta Premium Women's Wear. Let your body love it.
கூட்டணி தேர்தலுக்கு யார் இந்த கூட்டணி முந்துகிறதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு திரு எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட 183 கான்ஸ்டுவன்சியில் பரப்புரையை முடிச்சிட்டாரு. அண்ணன் நயினார் அவர்கள் கிட்டத்தட்ட அதே 150 தொகுதியில் பரப்புரையை முடிச்சிட்டாங்க. எனக்கு அலீம் புகாரி அவர்கள் சொன்னது ரெண்டு விஷயம். இந்த ஜனவரி 23 வரைக்கும் திமுக கூட்டணி வந்து பயங்கர சந்தோஷமாக தான் இருந்தாங்க. எப்படி நாங்கள் அடிச்சிடுவோம், எப்படி நாங்கள் வரப்போகிறோம். அந்த 23க்கு அப்புறம் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்ற ஒரு போஸ்டர் ஒன்று எங்கேயோ பார்த்தேன். இப்போ அந்த போஸ்டர்லாம் எங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கு தெரில.
சரவணன்ட்ட கேட்போம் எங்கன்னு.
அந்த போஸ்டர் பாவம் தேடி தேடி பார்க்கணும்.
இல்லை, சரவணன்ட்ட கேட்போம் எங்கன்னு கேட்போம்.
எனக்கு alim al buhari கிட்ட ஒன்று ரொம்ப பிடிச்சதுங்க. அவர் என்ன சொன்னார்? பாசிச பாஜகவை 60 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை அலோ பண்ணல. உங்களை எங்கே அலோ பண்ணுச்சு? 67 நீங்கள் காணாமல் போனது தான். தமிழ்நாட்டில் உங்க எங்கேயாவது வாங்க வர முடிஞ்சதா? நோட்டா கட்சி நோட்டா கட்சின்னு சொன்ன நீங்கள் இன்றைக்கி 11%. உங்களது எவ்வளோ அலீம் புகாரி அவர்களே? நீங்கள் தனியாக நின்னா எவ்வளோ எடுப்பீங்க, திமுக எவ்வளோ எடுப்பீங்கன்ற விஷயத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதே மாதிரி இந்த வாட்டி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழில் திருக்குறள் கூட சொல்லலை. தமிழை வச்சு வியாபாரம் பண்ண மாட்டார் பிரதமர். தமிழை வச்சு வியாபாரம்லாம் பண்ண மாட்டார். திருக்குறளை 28 இந்திய மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. 35 வெளிநாட்டு மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 194 ஐநா சபையில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் அதை வந்து மொழிபெயர்ப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால் தமிழை வைத்து வியாபாரம் பண்ணுவது பிரதமர் அல்ல. அதே தான் இன்னொன்று சொன்னேன். இவர் ஒரு புது டெஃபினேஷன் கொடுத்தார் அலீம் புகாரி. நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கோம், ஆனால் பேச்சுவார்த்தை நடக்கலை. இது என்னங்க இது? இது புது டெக்னிக்காக இருக்குது. வரும் ஆனால் வராது கதையாக இருக்குது. Congress இல் எப்போவுமே நிறைய பேர் இருப்பாங்க தலைவர். அதனால் ஒருத்தர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்கள் கூட்டணின்னுவார். ஆனால் இது வரைக்கும் திரு selvaperunthagai அதை உறுதிப்படுத்தலை. நான் யாரையும் அண்ணன் என்று அழைக்காத திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை தான் நான் அண்ணன் என்று அழைத்த அவரை இது வரைக்கும் அவரும் நாங்கள் கூட்டணி தான் இருக்கோம்னு சொல்லவும் இல்லை. யாருமே கூட்டணியில் இல்லைன்னு இது வரைக்கும் திமுக கம்யூனிஸ்டுகளா அவர்களும் இன்னும் சொல்லலை நாங்கள் கூட்டணியில் தான் இருப்போம்னு. கேட்டால் நாங்கள் எல்லாரும் கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம்.
மேடம் அதே மாதிரி அவங்க சொன்னாங்க, சமூக நீதி. திமுக ஒரு பெரிய மேட்ரு என்னன்னாங்க, அவங்க செஞ்சது எல்லாத்தையும் மறைக்கணும்னா ஒரு சமூக நீதினு ஒன்று தூக்கிப்பாங்க. அந்த சமூக நீதி என்ன ஆச்சுன்னா, பாவம் ஒரு கட்சி, அதுவும் தலைவர் சொல்றாரு, எங்களால் கொடியே ஏற்ற முடியலங்க, எங்க ப்ளூ ரெட்டு கொடியை எங்கேயுமே ஏற்ற முடியலங்க, சமூக நீதியே காணுங்க, என்னங்க பண்றதுன்னு அழறாரு. ஆனால் அவரால் கூட்டணி விட்டு வர முடியல, அவருக்கு என்ன பிரச்சனையோ அது நமக்கு தெரியாது.
இல்ல ஸ்ரீராம் சார், இதை திருமாவளவன் அவர்கள்ட்ட நானே கேட்டேன். இது திமுக ஆட்சியில மட்டும் இல்லைங்க, எல்லா காலகட்டத்திலுமே இருக்குன்னு சொல்லிட்டாரு.
நான் நீங்க சொல்றது சமூக நீதி ஆட்சியா இல்லையா?
நான் அவர்கிட்ட இல்ல இந்த கேள்வியை இல்ல எஸ் இருங்க இருங்க ஸ்ரீராம் சார், SS Sriram எழுப்புகிற இந்த கேள்வியை திருமாவளவன் அவர்களிடம் நான் கேட்டேன்.
உங்க முதல்வர் சமூக நீதி ஆட்சியா இல்லையா? உங்கள் முதல் இல்லைங்க, உங்கள் முதல்வர் சமூக நீதி ஆட்சியா இல்லையா? சரி, மிச்சம் அதெல்லாம் இல்ல. நீங்க வந்து இல்ல நீங்க சமூக நீதி
அவர் சொன்னதை சேர்த்துட்டு நீங்க பேசுங்க.
பேசுற நீங்க ஏன் அதை அலோ பண்ணல?
அந்த கேள்வியை தான் சார் நானும் கேட்டேன்.
அப்ப நீங்க ஏன் அலோ பண்ணல?
அந்த கேள்வியை தான் சார் நானும் கேட்டேன்.
அதானே பாயிண்ட். அதே தான்.
இல்ல அவர் வேற யாரோ காரணம்னு சொன்னாரு
அதுக்கப்புறம் அலிம்போரின்னு சொன்னார், விடியல் பஸ். பாவம் மக்கள் விடியல்ன்ற வார்த்தையை கேட்டாலே பயப்படுறாங்க, அது வேற விஷயம். விடியல் பஸ் பயணம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இது என்னமோ கர்நாடகாவில் வந்து பண்ணிட்டாங்கன்னாங்க. அம்மா கேன்டீன் என்ற ஒரு கேன்டீனை 5 மாநிலம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, உங்கள் கர்நாடகாவை சேர்த்து வரைக்கும். அதனால நல்ல திட்டங்கள் யாராக இருந்தாலும் அதை மிச்ச மாநிலம் பயன்படுத்தணும்னு தப்பு இல்லை. அது மாதிரி. ஆனால் அந்த அம்மா கேன்டீன் நிலைமை எங்கே இருக்குது? இன்னைக்கு கோவிட் காலத்தில் தமிழக மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும், குறிப்பாக ஏழை மக்களுக்கும் எத்தனையோ அந்த 2 வருட காலம் அந்த அம்மா கேன்டீனால் உயிர் வாழ்ந்தவர்கள் நிலைமை இன்னைக்கு எங்கன்றதை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம DMK அண்ட் அலையன்ஸோட விஷயமா இருக்குது. நியூ எஜுகேஷன் பாலிசி, இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி சம்ம சிக்ஷா அந்த அந்த ஃபண்டை கொடுக்க மாட்டேன்றாங்க. அது வந்து மும்மொழி கொள்கையை சொல்லலை. எந்த மொழியை வேணாலும், மூன்றாவது மொழி எதை வேண்டாலும் நீங்கள் பயிலுங்கள், நாங்கள் இதை ஒத்துக்கிறோன்னு சீஃப் செக்ரட்டரி லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அதை பின்வாங்குவது உங்களுடைய பழக்கம்.
சார். ஒத்துக்கிறேன் சார், ஒத்துக்கிறேன் CS சொன்னாரா?
ஆனால் இன்னைக்கு Supreme Court we will consider it favourably.
இல்ல ஒத்துக்கிறேன் சிஎஸ் சொன்னாரா?
ஆமா, we will consider it favourablyன்ற English வார்த்தைக்கு எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் நாங்கள் அதை ஒத்துக்கிறோம் தான் அர்த்தம்.
இல்ல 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 சார், இல்ல இல்ல லெட்டர் இல்ல புகாரி ஒரு நிமிஷம். இல்ல இல்ல லெட்டர்ல அது இல்ல, லெட்டர்ல அது இல்ல சார், லெட்டர்ல அது இல்ல சார்,
இதுதான். இல்லை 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 we will, அது அவங்க சொல்லட்டுங்க, இருங்க. We will consider favourably, we will consider this favourably சொன்னது உண்டு உண்டு.
இல்ல sir, இல்ல சார், இல்ல இல்ல அந்த வார்த்தை இல்ல.
ஸோ நீ நான் பேசுறேன், அவர் பேசுகிறோம், சொல்லுங்க.
சரி, நீங்க பேசும்போது அந்த லெட்டர் கீழே போகும். அது டெலிகாஸ்ட் அப்போ அந்த லெட்டர் கீழே போகும்.
ஆனால் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த நம்ம இந்த ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா, நவோதயா பள்ளிகள் தமிழ்நாடுக்கு மட்டும் ஏன் விலக்கு? தமிழ்நாடு அது இந்த அது விளக்கம் கொடுக்க வேண்டும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணும்னு சொல்லிருக்கு. அது மும்மொழி கொள்கை. அதை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு. அதை நீங்க ஒத்துக்கொள்ள தான் வேண்டும். அது நீங்க நினைக்கிற மாதிரி அதாவது திமுகவோட இது இல்ல, திமுகவுடைய மும்மொழி கொள்கை
அது அதிமுக ஒத்துக்குதான் மட்டும் நீங்க அதிமுக கிட்ட கேட்டுக்கோங்க. இல்ல அது அதிமுக கேக்குத ஒத்துக்குதான் மட்டும் கேட்டுக்கலாம்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னா யாரா இருந்தாலும் ஒத்துக்கணுங்க. அது அதிமுகவா இருந்தா யாரா இருந்தா இல்ல, யாரா இருந்தா ஒத்துக்கணும்.
அதிமுக ஒத்துக்குதா அப்படின்றத அதிமுக கிட்ட கேட்டுக்கலாம்.
ஆனா திமுகவுடைய மும்மொழி கொள்கை என்ன தெரியல, நாங்க இந்திய வியாபாரம் தான் பண்ணுவோம், ஏழை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டோம். அதுதான் உங்க திமுகவோட ஓட வந்து ஒரு மும்மொழி கொள்கையை தவிர வேற எதுவும் இல்லை. நான் வந்து அண்ணன் சொன்னாங்க பார்த்தீங்களா, இன்ஃபேக்ட் நாகராஜ் அண்ணன் எப்போ இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த 14 வருஷ காலம் நீங்கள் ஒரு எம்பி கொடுக்காம ஒரு 4 எம்எல்ஏ ஃபைன் ஃபர்ஸ்ட் வாட்டி அதுவும் இல்லாமல் இந்த 14 வருஷம் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு குயிக்காக படிக்கிறேன் பாருங்க. நம்ம தமிழ்னு பார்த்தீங்களா, காசி தமிழ் சங்கமம் பிரதமர் அவரை திருப்பி ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் அதை பிரதமர் ஆரம்பித்தார். பாரதியாருக்கு ஒரு இருக்கையை பனாரஸ் யூனிவர்சிட்டியில் கொடுத்துருக்காரு. கிளாசிக்கல் பில்டிங், அந்த கிளாசிக்கல் பில்டிங் நாங்கள் செம்மொழி வாங்கி கொடுத்தோன்னு ஒரு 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 மேட்ரு ஒன்று சொல்லுவாங்க திமுக. அந்த பில்டிங்கை பெங்களூரில் வாடகை பில்டிங்கை வச்சுருந்தாங்க. தமிழோட இவங்களோட தமிழ் லட்சணம் இவ்வளோ தான். அதுக்கு 34 கோடிக்கு கிளாசிக்கல் பில்டிங் தமிழ் பில்டிங்கை சோழிங்கநல்லூரில் கட்டி கொடுத்தது பாரத பிரதமர். அதே மாதிரி தான் திருக்குறளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி என்னென்னு. ஜல் ஜீவன் அண்ணன் சொன்ன மாதிரி 1,18,00,000 தமிழக மக்களுக்கு வந்து இலவசமாக தண்ணீர் அவர்கள் வீட்டுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி 38 லட்சம் கேஸ் கனெக்ஷன், ஏழை மக்களுக்கு 38 லட்சம் கேஸ் கனெக்ஷன் ஃப்ரீயாக கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 55,11,000 கழிப்பறைகளை ஏழைகளுக்கு கட்டி கொடுத்துருக்காரு பாரத பிரதமர். 77 ரயில்வே ஸ்டேஷனுங்க, 77 தமிழ்நாட்டில் ரயில்வே ஸ்டேஷன் புனரமைக்கப்படுகிறது, அப்கிரேட் பண்ணப்படுகிறது. 11 ஸ்மார்ட் சிட்டிஸ், இந்தியாவிலே அதிகமான ஸ்மார்ட் சிட்டிஸை கொடுத்தது பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு. அதே மாதிரி 9 ஏர்போர்ட்டுகளை தரம் உயர்த்தி அதில் 3 இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ஆக்குனது பாரத பிரதமர். சுய உதவிக்குழு பெண்கள் 60 லட்சம் பெண்கள், இந்தியாவிலே அதிகமான பயனாளிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றது நீங்கள் மறந்துடாதீங்க. அதே மாதிரி தான் வ.உ. சிதம்பரனார் போர்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட 4800 கோடிக்கு அதை ஆழப்படுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் வந்தே பாரத், நமக்கு ஒரு காலத்தில் அதிகமான நம்பர் ஆஃப் ட்ரெயின்ஸ் போந்தது. 11 மெடிக்கல் காலேஜை ஒரே முறையில் ஒரே வாட்டி தமிழ்நாட்டுக்கு கொடுத்த ஒரே மாநிலம் பாரத பிரதமர். 1750 சீட்டுகள் அதில் வந்து கிடைச்சிருக்கு. அவர் முதலமைச்சராக இருந்தபோது அவர் ஆண்ட 13 வருஷத்திலும் ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கொடுக்காமல் வஞ்சித்தது இந்த யூபிஏ காங்கிரஸ் அரசாங்கம். அந்த வலியை உணர்ந்தவர். யார் ஆள்வது என்பது அவருக்கு முக்கியமில்லை. அவர் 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 வருவதற்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 387 இருந்தது. 50 ஆண்டு காலம்ல வெறும் 387 மெடிக்கல் காலேஜ் மட்டும்தாங்க இருந்தது. இன்னைக்கு 780 மெடிக்கல் காலேஜ். அதாவது இந்த 13 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 400 மெடிக்கல் காலேஜ், 51,348 மெடிக்கல் சீட் மட்டும்தான் இந்தியாவில் இருந்தது. இன்னைக்கு 1,07,048 மெடிக்கல் சீட் உயர்ந்திருக்கிறது. அதே தான் வந்து பிஜிலையும் சரி 31,000 சீட் இருந்தது, இன்னைக்கு 67,000 சீட் ஆயிருக்கு. ஏன்னா நாங்கள் பிரதமரை பற்றி சொல்லணும்னா நிறையா ஹோம்ஒர்க் பண்ணணுங்க, நிறையா படிக்கணும். ஏன்னா எனக்கு இன்னும் 10 விஷயம் இருக்குது நான் படிக்கிறதுக்கு. அதை நெக்ஸ்ட் சுற்றத்தில் நான் நிச்சயமாக படிப்பேன். இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணி, எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியை தமிழக மக்கள் இன்னும் 60 நாள் பொறுத்திருக்கிறோம், 60 நாள் இந்த கஷ்டத்தை பொறுத்திருக்கிறோம் எங்களுக்கு உண்மையான விடியல் நிச்சயமாக 60 நாளுக்கு அப்புறம் வரும் என்று காத்திருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. திராவிட மாடல்னா எதுவுமே சொல்லாததை சொல்லினே இருக்கிறது தான் திராவிட மாடல். நம்ம என்ன கேட்குறோம்? நீ 2004லேருந்து 2014 வரைக்கும் நீங்கள் யூபிஏ அரசாங்கத்தில் நீங்களும் உங்கள் 9 வருஷ தம்பியும் சேர்ந்து இருந்தீங்களே, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பட்டியலை கொடுங்க. நாங்களும் பல டிவி விவாதத்தெல்லாம் கேட்டுனே தான் இருக்கோம். அந்த பட்டியல் என்னமோ கிடைக்கவே மாட்டேங்குது. நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், தமிழ்நாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டோம், என்ன பண்ணீங்க? அதான் திராவிட மாடல். நம்ம அப்படி இல்லை. நம்ம என்னெல்லாம் இந்த 10 வருஷத்தில் பிரதமர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்றதை சொல்கிறோம். நீங்கள் ஏதாவது கொஞ்சம் தயவுசெய்து சொல்லுங்கன்னா வராது. அது திமுக ஒன்று பாருங்கள், கவர்னருக்கு ஒரு போஸ்ட்மேன் அப்படின்வார், அவருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்வார். இப்போ கேட்டால், இப்போ நாங்கள்லாம் வந்து என்கொயரி கேட்டிருக்கோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம், ஆனால் கவர்னர் முட்டுக்கட்டை போடுகிறார். இப்போ எங்கேருந்து வந்தது கவர்னருக்கு பவர்? நீங்கள் எதுக்கெல்லாம் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்க? போங்களேன் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு. எங்கள் கவர்னரை வந்து நாங்கள் வந்து அமைச்சர்கள் நாங்கள் வந்து ஊழல் நாங்கள் ரெடி பண்ணுறோம், எங்களை கவர்னர் விட மாட்டேன்றாருன்னு போய் சொல்லுங்களேன். எங்கே சொன்னீங்க?
சொல்லியிருக்காங்க, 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 சொல்லியிருக்காங்க.
அது எங்கே சொன்னீங்க? சரி, அப்போ போய் பார்க்கலாம். அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கின்னு வாங்க. நீங்கள் சொல்கிற கவர்னர் ஏதாவது முட்டுக்கட்டை போடுறதா இருந்தால் உங்களுக்கு வேணுங்கிற போது கவர்னர் உங்களுக்கு மூணே விஷயம்தான். ஒன்றா கவர்னர், இல்லை சமூக நீதி, இல்லைன்னா வந்து ஃபாசிசம். இந்த மூணே வார்த்தை தான் திராவிடம், வேற ஒன்றும் கிடையாது. All empty noises. 1000 ரூபா பற்றி பேசுனீங்க. அந்த 1000 ரூபாவை நீங்கள் எப்படி ஆரம்பிச்சிங்க? அனைவருக்குமான 1000 ரூபான்னு ஆரம்பிச்சிங்க. அப்புறம் அனைவருக்குமான கடன் தள்ளுபடின்னு ஆரம்பிச்சிங்க. அப்புறம் அனைவருக்குமான விவசாய கடன் தள்ளுபடின்னு ஆரம்பிச்சிங்க. எல்லாத்தையும் அனைவருக்கும் அனைவருக்கும்னு நீங்கள் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்தோன்னு என்ன சொன்னீங்க? தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும்தான் சொன்னீங்க. அது எந்த ஒரு ஏமாத்து வேலைன்னு நமக்கு நீங்கள் கொஞ்சம் டெஃபினேஷன் சொல்லுங்க பிரதர். அதை நீங்கள் ஆரம்பித்தது 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் கொடுக்கவே ஆரம்பிச்சிங்க. மாதம் ஒரு முறை இபி நீங்கள் அது இப்போ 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 வந்து ஒரு தேர்தல் அறிக்கை 2வது அல்வா இப்போ கிண்டின்னு இருக்காங்க. இது வரைக்கும் என்ன அல்வா வரப்போகுதுன்னு அவங்களுக்கு அவங்க நமக்கும் தெரியல, அவங்களுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா திரு அன்புமணி அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு 137 பக்கம் விடியல், உண்மையான விடியல் எங்கன்னு 2025 அவர் ஒரு புஸ்தகம் போட்டு வெளியிட்டிருக்காரு. 505 வாக்குறுதியில் அவங்க நிறைவேற்றியது வெறும் 66 வாக்குறுதிகளை மட்டும்தான். அப்படின்னா 13%. ஆனால் சிஎம்லேருந்து மினிஸ்டர்லேருந்து எல்லாரும் ஒருத்தர் 67, ஒருத்தர் 2000, 3000, 4000ன்ற மாதிரி, ஒருத்தர் 55ன்னுவாங்க, ஒருத்தர் 65ன்னுவாங்க, ஒருத்தர் 85ன்னுவாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதாவது அதிமுக வந்து பாஜக எது சொன்னாலும் கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதிமுக என்றைக்குமே ஒரு நேஷனலிஸ்ட் பார்ட்டி. அது வந்து பிரிவினை பேசாத கட்சி. அது வந்து ஒரு தேசிய பார்வை கொண்ட கட்சி. தேசிய நலனுக்கு எதுவாக இருந்தாலும் அந்த கட்சி வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. அவங்கள சில விஷயத்தில் அவங்க முரணாக இருக்காங்க. ஆனால் உங்களுடைய கூட்டணியில் இந்த 4.5 வருஷ கால ஆட்சியை பற்றி உங்கள் கூட்டணி ஆட்கள்லாம் ஏதாவது பேசுங்களேன் ப்ளீஸ். தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடுதானாத சொல்லுங்களேன். நீங்கள் போய் சொல்லி பாருங்களேன். உங்களால் என்ன வார்த்தை போய் சொல்லி உங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் இந்த வாட்டி நீங்கள் வந்து நீங்கள் வந்து கேட்க முடியும். நீங்கள் இன்னொன்று, இவங்க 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 இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஆனால் ஒன்றா பணம் கொடுக்கறது இல்லை, நமக்கு வந்து பணம் கொடுக்கறது இல்லை. இது வரைக்கும் இந்த 2014 இன்னைக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி தொகையாக தமிழ்நாடு மத்தியத்துக்கு கொடுத்தது 6,26,000 கோடி. ஆனால் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுத்தது 6,96,000 கோடி. அதை நம்ம மறுப்போம். சிம்பிள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லிடுறேன். யூபிஏ அரசாங்கம், அதாவது நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுத்தோம்னு சொல்கிற யூபிஏ அரசாங்கத்தில் அதிகார பறிவு, அதாவது வந்து டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இந்த 14 வருஷம், அந்த 10 வருஷம் ஆண்டு மொத்தமே இவர்கள் தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுத்தது, யூபிஏ அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுத்தது 94,977 கோடிங்க. பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு இந்த 10 வருஷத்துல பாசிச பாரதிய ஜனதா கட்சி பாசிச பிரதமர் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமாங்க? 2,77,444 கோடி கொடுத்திருக்காரு தமிழ்நாடு மக்களுக்கு. இதுதான் பிரதமர், பாசிச பிரதமர் பண்ணுவாருங்க. அவர் வந்து அள்ளி அள்ளி குடிக்கும் அண்ணன் தம்பிகள் தமிழ்நாட்டுக்கு கவலைப்பட மாட்டேங்க. ஜல்லிக்கட்டு அது ஒரு காட்டு மிராண்டி ஆட்டம், அதை யார் அலோவ் பண்ணுறது? அப்புறம் அவங்க அப்படியே சொல்லுவாங்க, நீத்தேன் எரிவாயு ஏதோ சும்மா கையெழுத்து போட்டேன், அது ஒரு வேர்ல்ட் கப் ஒருத்தர் வின் பண்ணி வந்தார் பார்த்தீங்களா, ஒரு ஆள் வந்து அழகாக நாங்கள் தான் இந்தியா பாகிஸ்தானை வின் பண்ணி வந்தோன்னு. அதில் பாருங்க, அந்த ஆள் எவ்வளோ ஸ்மார்ட் பாருங்க, எவ்வளோ ஈஸியாக ஏமாத்தலாம்னு வச்சுக்கிறான் பாருங்க. சீஃப் மினிஸ்டர் ஒரு கப் எடுத்துன்னு போறாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர் இன்னொரு கப் எடுத்துன்னு போறாரு. அது வேற, அந்த ஒரு கேம் ஒன்று அழகாக இருக்கு. அவங்க அதே தான் இன்னொன்று, அவங்க திருப்பி அதே மாதிரி இன்னொன்று கிராண்ட்ஸ் இன் ஃபண்ட்ஸு. அந்த கிராண்ட்ஸ் இன் ஃபண்ட்ஸில் யூபிஏ அரசாங்கம் 10 வருஷம் நண்பர்கள், பிரதர்கள், அண்ணன் தம்பிகள் ஆண்டபோது தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது 55,924 கோடிங்க. பாசிச பிரதமர் நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த 10 வருஷமா இவர்கள் மொழியில், நான் சொல்லலை, இந்த பாசிச பாஜக, இந்த பாசிச பிரதமர், மதவாத கட்சி இதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 2,30,893 கோடி. அதாவது நீங்க வந்து திருப்பி திருப்பி இந்த திராவிட மாடல், நீங்க நாங்க என்னமோ செஞ்சிருக்கோம். 11 அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாடு மக்களுக்கு நன்மையை செய்யும். மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். எண்ணற்ற திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் இருக்கும்போது, எடப்பாடியார் இருக்கும்போது பிரதமர் கொடுத்தது. 11 மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், எய்ம்ஸ் வந்து எய்ம்ஸை வச்சு கிண்டல் பண்றவங்க அந்த 10 வருஷத்துல ஒரு எய்ம்ஸ் எங்கேயாவது கேட்டிருப்பாங்களா பாருங்க. அது 220 ஏக்கர் கொண்டது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய எய்ம்ஸ் தமிழ்நாட்டில் முதலில் வரக்கூடியது மிகப்பெரிய எய்ம்ஸ். 220 ஏக்கர், கிட்டத்தட்ட 24 லட்சம் ஸ்கொயர் ஃபுட் பில்டிங், 900 பெட்டை கொண்டது, 150 மிக கொடிய நோய்களை காக்கும் அந்த ஒரு 150 பெட்டை கொண்ட ஒரு மிகப்பெரிய பில்டிங் வந்து ஓவர் நைட் வராதுங்க, அதுக்கு டைம் ஆகும். இன்னைக்கு டாக்டர்ஸ்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள், நாகப்பட்டினத்தில் படிக்கிறார்கள்.
7 வருஷமா சார்? சார் 7 வருஷமா?
என்னங்க?
7 வருஷமா?
ஆமாங்க, ஆகுங்க. ஏன்னா 24 20 இல்லை ஆமாம், 20 அது ஏன்னா அந்த லேண்ட் அந்த லேண்டை வந்து டிசைட் பண்ணுறதுக்கும் அந்த லேண்ட் அடியில் ஐஓசி பம்ப் பைப்பெல்லாம் எடுக்கிறதுக்கும் லேட் ஆகுங்க.
கீழ இருந்து பேசாதீங்க. கீழ இருந்து பேசாதீங்க. ஒரு நிமிஷம்.
24 லட்சம் நாங்கள் வந்து தோட்டால் தரணி போட்டுலாம் வந்து அசம்பிளியை திறக்கலைங்க. இது வந்து உண்மையான பில்டிங்கு. தோட்டால் தரணி செட்டு போட்டு திறக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. தேசிய மாடல் என்பது லேட் ஆனாலும் உண்மையாக கட்டி மக்கள் பாதுகாப்பு. நீங்கள் கட்டுறீங்களே ஸ்கூல் பில்டிங் காம்பவுண்ட் இடிச்சு பையன் செத்தானே, அந்த மாதிரிலாம் கட்ட மாட்டோங்க.
மேம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அது மாதிரி பாரத பிரதமர் சொன்னதை நிச்சயமாக எப்படி செய்யணுமோ செய்வார்.
சர்மிளா மேம்,
30,000 கோடிக்கு இன்னைக்கு ரயில்வேஸ்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் போகுதுன்னா அது பாரத பிரதமர்.
கீழ இருந்து பேசாதீங்கண்ணா.
1 லட்சம் கோடிக்கு இன்னைக்கு ரோடு ஒர்க் இன்னைக்கு போகுதுன்னா அது பாரத பிரதமர். தமிழ்நாடு மக்கள், அதாவது தமிழ்நாடு மக்களை தேசிய மக்களாக பார்ப்பதுதான் பிரதமருடைய எண்ணமே தவிர திராவிட மாடல் என்ற ஒரு ஓட்டை வண்டியை வைத்துக்கொண்டு ஓட மாட்டார் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமே தமிழ்நாட்டுக்கு நன்மையை செய்யும். அதை மக்கள் யோசித்து சிந்தித்து நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Presta.